Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் ஐந்து. வள வள நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் எபிசோட்குள்ளே போய் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நைட் ஃபுல்லாக தேடி எப்படி இருந்தாலும் வண்டிக்கிட்டே தான் நான் வந்தாகணும்னு சொல்லி வண்டிக்கிட்டே உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ ஹீரோயினி அந்த கிராமத்துலேருந்து வெளியில் வந்துட்டு இருப்பாங்க. அங்கே பாரு மாஸ்டர், நீங்கள் எங்கே தான் போயிட்டீங்க? நைட்டு ஃபுல்லாக உங்களை நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அது சரி, இவளும் நைட்டு ஃபுல்லாக உங்கள் கூடயே தான் இருந்தாளா அப்படின்ற மாதிரி அந்த பணியாள் கேட்க, ரொம்ப அவசியமோ? ஐயோ எனக்கு என்ன அவசியம், இது உங்கள் மேட்ரு, நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க, லேட் ஆயிடுச்சு வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துருவாங்க. நம்மளோட ஹீரோயினையும் கூடவே தான் உட்காந்துட்டு வருவாங்க. நம்மளோட ஹீரோயினி நைட்டில் ஹீரோவை எந்த மாதிரி ரசித்தாங்களோ அதே மாதிரி ரசிச்சுட்டு இருப்பாங்க. ஐயோ இவன் பக்கத்தில் இருக்கும்போது எதுக்கு எனக்கு ஹார்ட் பீட் அதிகமாக துடிக்குது, எனக்கு இப்போ இது புதுசாக நடக்குது ஏன் அப்படின்னு சொல்லி ஹீரோவை பார்ப்பாங்க. ஒருவேளை இவர் கியூட்டாக இருக்கான்றதுனால எனக்கு பார்க்க தோணுதோ அப்படின்னு சொல்லி கிட்ட வர நம்மளோட ஹீரோ என்ன அப்படின்ற மாதிரி பார்ப்பாரு. இல்லை இல்லை தூசி, ஏன் தள்ளி போயிட்ட? இனிமே இப்படி கிட்ட வந்தால் டக்குன்னு தள்ளியெல்லாம் போகாத. ஆஹா இவன் என்ன சொல்கிறான்? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, உன்னோட தோளில் நான் சாஞ்சுக்கிட்டுமா? ஐயோ இதெல்லாம் கனவா நிஜமானே ஒன்றும் தெரியலையே. எனக்கு இன்னும் டயர்டாக இருக்குது, நான் உன் மடியில் சாஞ்சுக்கிறேன். அச்சோ, நான் உண்மையை சொல்ல போனால் இதெல்லாம் கனவு. நம்ம ஹீரோயின் வண்டியிலே கனவு காண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ அது நீ என்ன பகல்லையே பகல் கனவு காண ஆரம்பிச்சிட்டியா என்ன? அது வந்து ஆமாம். அப்படி என்னம்மா கனவு கண்ட அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட நெருங்கி வர கனவு நடந்தது நிஜத்தில் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வீடு வந்துருச்சு, இறங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ இறங்கிடுவாரு. அப்போ இதெல்லாம் கனவா? இவன் கிட்ட இருக்கும்போது ஹார்ட் பீட்டெல்லாம் அதிகமாச்சே. ஏய் இறங்குறியா இல்லையா? ஆ இறங்குற இறங்குறேன். நம்மளோட ஹீரோ முன்னாடி போயிட்டுருப்பாரு. இவன் கூட வந்தாலே எனக்கு ஹார்ட் பீட் வர வர அதிகமாகுது, எதனால இருக்கும்? ஐயோ நான் பிரதர் ஏன் வேற மறந்துட்டேனே. இங்கே பாரு, என்னால் இப்போ கூட வர முடியாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அவர்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவா. இவன் ஏன் விசித்திரமாக நடந்துட்டு போறா? ஏ ஆ அந்த அசிஸ்டன்ட் கிட்ட சொன்னியா நான் வரலன்றத? என்ன சொன்னாரு? லூசா நீ, அப்படி ஒருத்தர் இந்த அரண்மனையிலே இல்லை, நீ யாரை பற்றி சொல்கிற? ஆ செகண்ட் மாஸ்டருக்கு அசிஸ்டண்ட்டாக அப்ரண்டிஸாக வேலை பார்க்க வந்த ஏஐயை பற்றி தான் சொல்கிறேன். நீ நீ அவரை பார்த்தது இல்லையா? ஆ லூசு மாதிரி வளராத, அப்படி ஒரு ஆள் இந்த அரண்மனையிலே இல்லை. அரண்மனையிலே இல்லையா? யாருக்கும் அவரை பற்றி தெரியாதோ? ம் அவரை தவிர அவர் பக்கத்தில் என்னை தவிர வேற யாருமே நிற்க முடியாது. வேற அசிஸ்டண்ட்டா? அசிஸ்டண்ட். ஏய் மேட்ரு தெரியுமா, அவள் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஆள் கூட இருந்துட்டு வந்திருக்காரு. ஆமாம் ஆமாம் நானும் கேள்விப்பட்டேன். அவளை சும்மாவே விடக்கூடாது. ஐயோ அவரை எங்கேருந்து போய் தேடுறது? ஏய் ரூ நில்லு. ஆ இப்போ எதுக்கு எல்லாரும் என்ன ரவுண்டு கட்டுறீங்க? பேன்யா உனக்கு என்ன ஆச்சு, என்ன பண்ணுறீங்க? ஆமாம் நைட்டு ஃபுல்லாக எங்கே போயிருந்த? மாஸ்டர் கூட போய் தங்குற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? நான் நானா மாஸ்டர் கூடயா? நான் எப்படி தங்கினேன்? போய் சொல்லாத, எல்லா மேட்டரும் தெரிஞ்சு தான் வந்திருக்கோம். எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் ஆள் கூட நைட் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருப்ப. ஒன்ன நான் சொல்கிறது கேளுங்க. இப்போ என்ன பண்ணுறது? என்ன சொல்ல போற? வேற வழியில் ஓடிட வேண்டியதான். ஏய் அங்கே அவளை அவளை புரி, அவளை புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டமே துரத்திட்டு வந்து தேடி வருவாங்க. நம்மளோட ஹீரோ ஹீரோயினி அதே இடத்துல தான் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. என்ன ஆனாலும் சரி அவளை இன்னைக்கு பிடிக்காம விடக்கூடாது, எவ்வளோ தைரியம் இருக்கணும் அவளுக்கு. ஐயோ விட்டா கொலை பண்ணிடுவாளுங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வேற பக்கம் ஓடி வரும்போது அந்த இடத்துல பாட்டி இருப்பாங்க. இதுக்கிட்ட போனால் வானு வானுன்னு சொல்லி எனக்கு கழுத்து இருக்குமே, என்ன பண்ணுறது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி வேற பக்கம் நம்மளோட ஹீரோயின் ஓடி வருவாங்க. அவளை பார்த்துட்டோம், ஏ நில்லுங்கடி நில்லுங்கடி, முதல்ல அவளை பிடிக்கிறது முக்கியம் இல்லை, செகண்ட் மாஸ்டர் வராரு. ஆ ஆ ஆ ஓகே ஓகே, யாரும் பேனிக் ஆக வேண்டாம், இங்கே எல்லாரும் வேலை செய்கிற மாதிரி நடிப்போம். என்ன ஆமாம் என்ன பண்ணிகிட்ருக்க? புல்லு பிடுங்குற, சரி பண்ணுறேன், தொடச்சிட்ருக்கேன். நீ என்ன பண்ணுற? க களை எடுத்துட்ருக்கேன். என்ன எல்லாம் விசித்திரமாக நடந்துட்டு இருக்காங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பூச்சாடியை தூக்கிக்கிட்டு ஒரு உருவம் நகர்ந்து போகும். அது நம்மளோட ஹீரோயினி தான்ன்றது இவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு. ஒரு ரூம்குள்ளே வந்து அந்த பூச்செடியை வச்சுட்டு அப்பாடி இவங்க கையில் மாட்டினா என்ன கொத்துக்கறி ஆக்கிடுவாளுங்க போல அப்படின்னு சொல்லி பதறி ஓடிட்டு இருக்கும் போது நம்மளோட ஆட்களும் பின்னாடி தேடி வந்துருவாங்க. சடனாக நம்ம ஹீரோயினி பயத்தில் கீழே விழ போக அந்த இடத்துல செகண்ட் மாஸ்டர் கேட்ச் பண்ணிப்பாரு. நீங்களா? நான் தான் நான் தான் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி வேற இடத்துக்கு கூட்டிட்டு போய் நிற்க வைக்க எல்லாரும் வேற திசை பக்கம் ஓடி போயிடுவாங்க. அம்மாடியோ, நீ என்ன பண்ண? நான் ஒன்றும் பண்ணல, இதுங்க லூஸ் தனமா புரிஞ்சுக்கிச்சுங்க. சரி என்னவோ விடு, இங்க இருந்தா கண்டிப்பா நீ மாட்டிப்ப, கொஞ்சம் வெளியில போலாம். வெளியிலையா? கண்டிப்பா போலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ரெடி ஆயிடுவாங்க. ஆனா ஹீரோக்கு மூக்கு வெளுத்துருமே, என்ன யோசிக்கிற? போலாமா வேணாமா? ஆ கண்டிப்பா போகணும், போலாம் போலாம். அவங்க திரும்பி வரத்துக்குள்ள சீக்கிரம் வா. ம் மாஸ்டர், உங்க கண்ணியே எவ்வளோ டயர்டா இருக்கு. நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. என்னது, திரும்பி வந்ததுலேருந்து அவளும் வேலைக்கு வரலன்னு கேள்விப்பட்டேன். அவளும் நைட் ஃபுல்லாக தூங்கலை, அதனால டயர்டாக இருப்பா. என்னது அப்படின்னு சொல்லி ஸ்லிப் ஆயிடுவாரு. நைட்டு ஃபுல்லாக ரெண்டு பேரும் தூங்கலையா? உனக்கு என்னடா பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அப்படி நைட்டு என்ன பண்ணியிருப்பீங்க? இப்போ இதில் உனக்கு ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கோ? இல்லை இல்லை இல்லை, நான் வேற எதுவும் கேட்க வரல, சும்மா தான் கேட்க வந்தேன். எதுவாக இருந்தால் நமக்கு என்ன, முதல்ல வெளில போடா. ஆ உன்னை தாண்டா, வெளியில் போ. சரி போகிறேன். என்னது மறுபடியும் உனக்கு கனவு வந்துச்சா? ஆமாம், நீ கொடுத்த ப்ரெஸ்கிரிப்ஷன் எனக்கு இப்போ வேலை செய்ய மாட்டேங்குது. சரி விடு, உனக்கு புது மருந்து புது ப்ரெஸ்கிரிப்ஷன் எழுதி தரேன். இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த கனவுல என் அம்மா முகம் வந்து வந்து போகுது அப்படின்னா அவங்க என்கிட்ட எதையும் சொல்ல வர மாதிரி எனக்கு தோணுது. என் அம்மாவோட அந்த இன்சிடெண்ட் பார்த்த உடனே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போ போன ஞாபக சக்தி தான் இப்போ வரைக்கும் சின்ன வயசில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கனவுல என் அம்மா நீ ஏன் இங்கே வந்த, வெளியில் போன்னு என்னை துரத்துறது மாதிரி எனக்கு தோணுது. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கணும். சரி அப்படின்னா பழசு ஞாபகம் வர மாதிரி உனக்கு டேப்லெட் எழுதி தரேன். ம் இந்த சுகர் மிட்டாய் சூப்பராக இருக்கும், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி குரல் கேட்டுட்ருக்கோம். எனக்கு ரெண்டு கொடுங்க, ரெண்டு ஃப்ளேவரில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி நம்ம செகண்ட் பிரதருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்து இதில் உனக்கு எது வேணும் சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க.
ஆனால் ஹீரோயினுக்கு செம்ம பசியாக இருக்கும், கொடுக்கவே விருப்பம் இருக்காது. நீ ஏன் இன்னும் செலக்ட் பண்ணாமல் இருக்க? இல்லை இல்லை நான் நிறைய ஃபுல்லாக சாப்பிட்டேன், ஸோ எனக்கு இப்போ பசிக்கல அப்படின்னா இதை நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டுமே இவங்க சாப்பிட்ருவாங்க. ஏன்னா பிரதர் வேணும்னே தான் விட்டு கொடுத்துருப்பாரு. ஹோட்டலில் கூட நம்ம ஹீரோயின் தான் ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்திருப்பாங்க. பிரதர் கொஞ்சம் கூட சாப்பிட்ருக்க மாட்டார். சாரி ஒன்று நான் சாப்பிடவே விடலை. நீ ஏன் ஓவராக யோசிக்கிற? எனக்கு பசிக்கலை, அது இப்போ கொஞ்ச நாள் எனக்கு பசி எடுக்கிறது இல்லை. ஏன்? அச்சோ சாப்பாடு ட்ரீட் வச்சோ உனக்கு என்னால் என்ன செய்ய முடியும்? ஹா இங்கே பொம்மலாட்ட ஷோ ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், நம்ம அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி அவரை கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அதில் சில சீன்ஸோடும் நம்ம ஹீரோயினி அப்படியே எமோஷனல் ஆகி அழுதுகிட்டே பார்ப்பாங்க. ஏன் ஏன் பழுற, வேணும்னா இதையும் கூட சேர்த்து சாப்பிடு, இந்தா அழாத அப்படின்னு சொல்லி அவர் கையில் வச்சிருந்தா அது ஒன்றுமே கொடுத்துருவாரு. ஆக மொத்தம் இவர் ஒன்றுமே சாப்பிட்ருக்க மாட்டார். அதுக்கப்புறம் லவ் சீனாக ஓடும். உன்னோட கண்கள் செரி பழம், உன்னோட உதடு ஆரஞ்சு சொல்ல அப்படின்னால லவ் டைலாக் போயிட்டுருக்கும். அதில் அதை பார்த்து நம்ம ஹீரோயினி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அச்சச்சோ அவர் பிரிஞ்சு கணத்தில் என்னோட இதயம் ட்ரம் ஸ்டிக் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பொம்மை சொல்லும். இந்த டைலாக்கை கேட்ட உடனே ஹீரோயினிக்கு ஹீரோவோட ஞாபகம் வந்துடும். அவர்கிட்ட நெருங்கும் போது தான் இவங்களுக்கும் ஹார்ட் பீட் வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும்ல. என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே சிந்தனையில் தான் இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு வரும்போது ஒரு நிமிஷம் நீ இங்கேன்னு இல்லை, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் கடைக்கு போவார். நம்ம ஹீரோனி யோசிப்பாங்க, பிரதர் எவ்வளோ எஃபெக்ட் எனக்கு போட்டும் எதுக்கு அவர் கூட இருக்கும் போது எனக்கு ஹார்ட் பீட் அதிகமாகலன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்தா எதுக்கு இது? இந்த பொம்மையை நீ பார்த்துட்டே போன, நான் நோட் பண்ணேன், உனக்காக தான் வாங்க, எடுத்துக்கோ. நன்றி. சரி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணால் ஹார்ட் பீட்டெல்லாம் அதிகமாக துடிக்குமா என்ன? துடிக்கும். ஆ ஆமாம், அவங்க கிட்ட வரும்போதெல்லாம் அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவாங்க. ஓ ஐ சி, சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எதுவும் பேசாமல் முன்னாடி போவாங்க. மாஸ்டர் அந்த எக்ஸியோவான் பொண்ணு இன்னைக்கு வேலைக்கே வரலையாம், எங்கேயோ கூரை மேலே கோழி பிடிக்க போயிருப்பா. மாஸ்டர் விளையாடாதீங்க, அவ ஒரு பொண்ணு, நைட் நேரம் ஆகி இன்னும் வீட்டுக்கு வரலன்னா ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நாம தானே பதில் சொல்லணும். ம் அவள் எங்கே போனால் எனக்கு என்ன, இப்போ உனக்கு என்ன அதில் ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ கரெக்டாக ரூம் முன்னாடி வந்து அவள் இருக்காளான்னு செக் பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ம் ம் இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை, லைட் எரியுது உள்ளதான் இருப்பான்னு நினைக்கிறேன். மாஸ்டர் வந்திருக்காது, கதவு திறங்க. ஐயோ இப்போ என்னடி பண்ணுறது அது அப்படின்றதுக்குள்ளே அந்த பணியால் திறக்க மேலே செட் பண்ணி வச்சிருந்த தண்ணி அவன் மேலே கொட்டி தீத்துரும். ஐயோ என்ன விளையாட்டு இதெல்லாம், எங்கே எக்ஸியோவான் அவளுக்கு விரிச்ச வலையா இது, நான் தான் வந்து மாட்டிக்கினா என்ன நடக்குதுங்க? அது அது வந்து மாஸ்டர் இங்கே வந்து கேளுங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை அது கொஞ்சம் விளையாட்டுக்காக சும்மா. விளையாட்டுக்கா அப்படின்னு சொல்லி நம்மளோட மாஸ்டர் உள்ள ஒருவர். மாஸ்டர் நாங்கள் தெரியும் இப்படி தான் சீப்பாக விளையாடுவீங்களா நீங்கள்? மாஸ்டர் அது வந்து நாங்கள் சும்மா அவளை ஃப்ராங்க் பண்ணலான்னு. இவங்களோட சம்பளத்தில் பாதி சம்பளம் கட் பண்ண சொல்லி அக்கௌண்டன்ட்ட சொல்லு. சரிங்க மாஸ்டர்.
போச்சு, ஒன்னால தாண்டி இப்படி ஒரு பேட் ஐடியா கொடுத்து இப்படி சம்பளத்தை கட் பண்ண வச்சுட்டியே, நீ தான் காரணம். நான் என்ன பண்ண, அவங்க வருவாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? மாஸ்டர் இப்போ என்ன பண்ணுறது? நான் கார்டன் வரைக்கும் வாக் போகிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தனியாக போயிட்டுருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் கூரை மேலே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன நீ ரொம்ப நேரமாக அமைதியாக இருக்கிறேன்ட்டு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படியுமே சொன்னாலும் ஹீரோயினுக்கு ஹீரோ நினப்பாவே இருக்கும். அந்த நேரம் பார்த்து நம்ம செகண்ட் மாஸ்டர் அந்த பென்டன் பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை அப்படி இரு, அசையாத, உன் முகத்துக்கிட்ட ஒரு கொசு பாஞ்சிட்டே இருக்கு, நான் அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செகண்ட் பிரதர் கிட்ட ரொம்ப நெருக்கமாக வருவாங்க. ஐயோ நான் சாகிறனே, நீ என்ன பண்ணுற? ரொம்ப நேரமாக பார்த்துட்ருப்பாங்க. இன்னுமா அந்த கொசு போகாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் கேட்பாரு. ஆஹ போயிடுச்சு போயிடுச்சு, அது எப்பயும் போயிடுச்சு. சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நானும் என்னோடய ரூமுக்கு போகிறேன். இவ்வளோ சீக்கிரமாவா? சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஓட்டிலேருந்து எழுந்து போகிற சவுண்டு நம்ம ஹீரோக்கு கேட்கும். ரெண்டு பேரும் மேலேருந்து கீழே இறங்கி வர லாங்கில் நம்ம ஹீரோ வரதை பார்த்த பிரதர், ஐயோ மாஸ்டர் வராரு, அவர் உனக்கு முன்னாடியே தெரியுமா? எனக்கு தெரியும், நான் லீவ் போட்டுட்டேன், என்னை இப்போ அவர் பார்த்தான்னா பிரச்சனை ஆகிடும். நீயும் லீவ் போட்டுட்டியா? நானும் லீவ் போட்டுட்டேன். சரி நான் உன்னை காப்பாற்றுறேன், நீ சீக்கிரம் ஓடி ஒளிஞ்சுக்கோ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சமாளிக்கிறதுக்காக ஜாகிங் பண்ணுற மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க. உன்னை காலையிலேருந்து காணாமே எங்கே போனேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி போ போ அப்படின்னு சிக்னல் கொடுக்க ஒருத்தன் ஓடுறதை பார்த்து நம்ம ஹீரோ, யார் அது, புடிங்க, நில்றா, யார் நீ அப்படின்னு கத்திட்டு இருப்பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சமாளிக்க போகிற நேரத்தில் ஸ்லிப் ஆகி அந்த தண்ணியில் பொத்துன்னு விழுந்துருவாரு. ஐயோ மாஸ்டர் நான் வேணும்னு செய்யல, இருங்க நான் காப்பாத்துறேன். மூதேவி நடிக்காத, தள்ளி விட்டுட்டு என்ன காப்பாத்துற மாதிரி நடிக்கிற, தண்ணி ஒன்றும் அவ்வளோ ஆழம் இல்லை. ம் உன்னால் உன்னை எப்போ பார்த்தாலும் என் ட்ரெஸ்ஸு டேமேஜ் ஆகிறதே வேலை. சரி சொல்லு, எதுக்காக இதெல்லாம் பண்ணுற? அவன் என்னோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுனா அவனோட பேர் என்ன? ஆ பேர் பேரெல்லாம் எதுவும் தெரியாது, இங்கே ஏதோ அப்ரண்டிஸாக வேலை பார்க்குறேன்னு சொன்னான். என்ன அப்ரண்டிஸ் வேலைக்கு வந்தா? இதுவா இதுவா? எனக்கு தெரியலை. எந்த டீட்டெயிலுமே தெரியாத ஒருத்தனுக்காக என்ன தண்ணியில் தள்ளி விட்டு அவனை காப்பாத்துற, என்ன நினச்சி இதெல்லாம் பண்ணுற? நான் வேணும்னே தள்ளி விடல மாஸ்டர், அது வந்து நீ ஆல்ரெடி வான்ன்ற பேரே ஏமாத்தும் போதே நினச்சேன். ஐயோ மாஸ்டர் உங்களுக்கு தும்மல் வருது, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம தனமாக பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு உதறல் எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஹீரோயினி அவரோட கையை இறுக்க பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அசிஸ்டன்ட் சவுண்ட் கொடுத்து என்னாச்சு மாஸ்டர் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளோட ஹீரோயினி சடனாக அவங்க போத்தி விட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல கடகடன்னு ஓடி போயிடுவாங்க. இங்கே என்ன நடக்குது, எதுக்கு இப்படி தொப்பரே நனைஞ்சிருக்கீங்க? இந்த ராத்திரியில் அவன் எங்கேருந்து வந்தா, நீங்கள் எதுக்கு பேயா இருந்த மாதிரி நிற்கிறீங்க? இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினி கடகடன்னு அவங்களோட ரூம் பக்கம் ஓடி வருவாங்க. ஐயோ ஹார்ட் ஒருவேளை நான் அவனை லவ் பண்ணுறேனோ? ஐயோ, என்னது மாஸ்டர் அவ தண்ணியில் தள்ளி விட்டாளா? ஆமாம், அவ ரொம்ப எல்லை கடந்து போறா, அவளை சும்மாவே விடக்கூடாது. இந்த பக்கம் பிரதர் யோசிச்சுட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோயினி கிட்ட கொசடிக்கிறன்ற பேரில் க்ளோஸாக இருந்தது. மாஸ்டர் நான் விசாரிச்சுட்டேன், பாட்டியோட ரூமில் தான் அந்த பொண்ணு இருக்கிறா. சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஹீரோயினியை பார்க்கறதுக்காக பாட்டி ரூம் பக்கம் நம்மளோட பிரதர் வருவார். உடனே பணிப்பெண் நீங்கள் உள்ளே போகக்கூடாது, அனுமதி இல்லைன்னு சொல்லி தடுப்பாங்க. நீ இப்போ என்னை தடுத்தனா அடுத்த வாட்டி தடுக்க இந்த இடத்துல நீ இருக்க மாட்ட. என்ன? Sorry master. இவ்வளோ பேசின இவர் வெளியிலே சீக்கிரட்டாக வாட்ச் பண்ணுவார். அப்போ அந்த பாட்டியோ வான் நீ என் மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கம்மான்னு சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு இவ வானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிப்பெண் கிட்ட நான் வந்தது யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ கிட்ட புது ப்ரெஸ்கிரிப்ஷனில் கொடுத்த மருந்தை வச்சுட்டு போவாங்க. நம்மளோட ஹீரோ அதை பார்த்துட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி அவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு துவைக்கிறதுக்கு கிளம்புவாங்க போல. அந்த நேரம் பார்த்து செகண்ட் பிரதர் வந்து, நீ எங்கே போயிட்ட? ஆ எங்கேயும் இல்லையே, நேற்று இந்த பொம்மையை என்கிட்டே விட்டுட்டு போயிட்ட. ஓ நன்றி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உனக்கு மிஸ் வானரை பற்றி தெரியுமா? வானரை பற்றியா? திடீர்னு ஏன் என்கிட்ட கேட்குற? இல்லை, நான் ரீசெண்ட் டைமில் அந்த பேரை இந்த அரண்மனையில் கேள்விப்படுறேன். அப்படி மட்டும் நான் கண்டுபிடிச்சா எனக்கு ரிவார்ட் கிடைக்கும்ல? ஆஹா, கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். என்ன இவ திடீர்னு என்கிட்டயே இதை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டா? ஏன்னா ஒட்டு கேட்கும் போது பாட்டி வான் வான் தான் சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. அதனால தான் இவர் இந்த கொஷினை கேட்டிருப்பாரு. ஏன் அவன் என்னை இப்படி கேட்டான் அப்படின்னு சொல்லி ஹீரோனி யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ, என்ன நினப்பில் இருக்க நீ, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இல்லை இல்லை, பாட்டி தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அவங்களோட நினப்பில் தான் இருந்துன்னு சொல்லி சமாளிப்பாங்க. அந்த நேரம்னு பார்த்து பணியாள் வருவான். மாஸ்டர் எனக்கு கொஞ்சம் கிச்சனில் வேலை இருக்குது, நான் போய் உங்களுக்கும் ஏதாவது கொண்டு வரட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோக்கு ஆல்ரெடி பணியாளாக இருந்த ஒரு பெண் நம்ம ஹீரோயினியை கூப்பிடுவா. போய் ரொம்ப நேரம் ஆகுதே, அவள் ஏன் என்ன திரும்ப வரலன்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க பணியாளை விட்டு செக் பண்ண சொல்லியிருப்பாரு. ரூமுக்கு வந்து பார்த்து அங்கேயும் இல்லை, கிச்சன்லேயும் இல்லை, எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம ஹீரோயினி கூட்டிகிட்டு போன பொண்ணையே பார்த்து, நில்லு, நீ எக்ஸியோவான்னு பார்த்தியா? அது தடுமாறும் போதே ஃப்ளாஷ்பேக் காமிப்பாங்க. சும்மா போனால் அவளை எல்லாரும் கூப்பிட்டு உன்னோட வேலையை அவள் காலி பண்ணால, அவள் வேலையை நம்ம காலி பண்ண தேவையில்ல, நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கா. ஸோ இந்த அரண்மனையோட ப்ளூ பிரிண்ட்டு இதில் பின்னாடி தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி இருக்குது, அந்த ரூமில் அவளை போட்டு அடைச்சிருவோம். என்ன சொல்கிற, உதவி செய்கிறியா? அதுவும் சரிதான், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ அவசர அவசரமாக போவார். ஏன்னா நம்ம ஹீரோயினி அந்த ரூமில் தான் அடைப்பட்டிருப்பாங்க. அந்த ரூம் எந்த ரூம்னா நம்ம ஹீரோவோட அம்மா இறந்து போன அவங்க தங்கி இருந்த ரூமு. மாஸ்டர் நீங்கள் இந்த ரூமுக்குள்ளே போவேணாம், அது உங்களுக்கு நல்லதில்லை, நான் சொன்னதை செய்ய ஆட்களை போய் கூட்டிட்டு வா. சரி அப்படின்னு சொல்லிட்டு பணியாள் ஓடிடுவான். ஏன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனதுனால இந்த இடத்த தடை பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணும்போது நம்மளோட ஹீரோக்கு சின்ன வயசு ஞாபகம் வரும். சின்ன வயசில் வானர் தான் நம்ம ஹீரோ கூட இருப்பாங்க. இப்போ நம்மளோட ஹீரோயினை தேடி போகும்போது ஹீரோயினி மயக்கத்தில் கிடப்பாங்க. நம்மளோட ஹீரோ குரல் கேட்டோன்னே நம்ம ஹீரோயினை முழிச்சிட்டு, ஆ என் தலைலாம் வலிக்குது, நான் எங்கே இருக்கேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக்கில் யோசிக்கும் போது அவ தான் அந்த சண்டால செருக்கி தான் என்னை இந்த ரூமில் கொண்டு வந்து விட்டுட்டா, இப்போ இங்கேருந்து எப்படி தப்பிச்சு போகிறது, இது ஏதோ பேய் பங்களா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த இடத்துல பயந்து பயந்து, யார் இருக்கீங்க ப்ளீஸ், யாராக இருந்தாலும் என்கிட்ட வராதீங்க அப்படின்னு பயந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோ பின்னாடி இருந்ததோட பேய் தான் தொட்டுருச்சுன்னு நம்மளோட ஹீரோயின் பயந்து ஆன்னு கத்துவாங்க. ஹே நீயே ஒரு பேய், இந்த மாதிரி கத்தாத, முதல்ல கட்டையை கொடு. ஏன்னா அந்த கட்டையால் ஒரே அடி நம்ம ஹீரோ அடிச்சிருவாங்க. டென்ஷன் அந்த கட்டையை பிடுங்கி போட்டுருவாரு. நீயா? ஆமாம், சாரி மாஸ்டர், தெரியாமல் அடிச்சிட்டேன். ரொம்ப அடி பலமா? அடிக்கிறதே அடிச்சுட்டு ரொம்ப பலமான்னு கேட்குற, முதல்ல கையெடு. நீ என்னத்துக்கு இந்த ரூமுக்கு வந்த? நான் எங்கே வந்தேன், இட்டுன்னு வந்து விட்டுட்டாளுங்க. சும்மாவா இட்டுன்னு வந்து விடுவாங்க? எல்லாம் உங்களால் தான் வந்தது. நீங்கள் மட்டும் அந்த தண்ணியில் விழாமல் இருந்தீங்கன்னா, அதை அவள் பார்க்காம இருந்திருந்தானா எனக்கு இந்த நிலைமையே இல்லை. உங்களால் தான். எது இல்லை என்னால். அதில் வெளியில் போய் பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லி டோர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணும்போது வெளியில இருந்து லாக் ஆகிருக்கும். என்னது? யாரது? தயவு செஞ்சு கதவை திறந்து விடுங்க. நீ எவ்வளோ கத்துனாலும் வெளியில் இருக்கவங்களுக்கு காது கேட்காது, ஏன்னா இது தடை செய்யப்பட்ட பகுதி. அப்படின்னா வா வேற வழியை கண்டுபிடிப்போம். மாஸ்டர் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ப்ளீஸ் கொஞ்சம் முன்னாடியே பார்த்து போங்க. ஏன் மூஞ்சி காட்டுறீங்க? ஏன் பயமாக இருக்கா? சே சே, நான் நாய்க்கே பயப்படாதவ, இந்த பேய்க்கா பயப்பட போகிறேன்? ஆனாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சடன் நம்ம ஹீரோ கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார். அந்த நேரம் பார்த்து நம்மளோட ஹீரோனிக்கு காதல் வர ஆரம்பிச்சிடும். நாயாச்சு பேயாச்சு, இந்த நேரத்தில் அதை பற்றியெல்லாம் யாராச்சும் யோசிப்பாங்களா? இவன் உண்மையாலுமே என் மேலே ரீசெண்ட் டைம்ல ரொம்ப அக்கறையாக இருக்கான், என்னை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஹீரோயினி யோசிச்சுட்டே பார்த்துட்டு வருவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களோட ஆதரவுக்கும் உங்களோட வருகைக்கும் ரொம்பவே நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி. Keep smile always.